ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சீதாராம ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சமேத ஸ்ரீ ஸ்ரீ Raghavendra swamy மிருதிகா பிருந்தாவன திருக்கோவில தான் இருக்கும். இந்த கோவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பழையப்பேட்டையில் எழுந்தருளி உள்ளது. இந்த திருக்கோவில் 120 வருடங்களுக்கு மேலான சிறப்பை பெற்றுள்ளது. ஆலயம் என்று எடுத்துக்கொண்டாலே அனைத்து கோவிலிலும் vinayagar சுவாமி கண்டிப்பாக இருப்பார். இந்த கோவிலிலும் முழுமுதற் கடவுள் விநாயகருக்கு சன்னதி உள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு vinayagar சன்னதி முன்பகுதியில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் விநாயகரை முதலில் தரிசனம் செய்துவிட்டு பிறகு ஸ்ரீ சீதாராம ஸ்ரீ வீர ஆஞ்சநேய சமேத ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை தரிசனம் செய்கின்றனர். இந்த கோவிலில் உள்ள ஆஞ்சநேயர் சிலை 4000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கோவிலின் கோபுரம் சிறப்பு வாய்ந்தது. கோபுரத்தில் மகாவிஷ்ணுவின் அவதாரம் சிலைகள் உள்ளன. பகவான் மகாவிஷ்ணுவின் சங்கு சக்கரம் கோவிலின் நுழைவாயிலின் இரு பக்கங்களிலும் அமைந்துள்ளது. கருட பகவானின் சிலை அமைந்துள்ளது. திருப்பாற்கடலில் பகவான் மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்கும் காட்சியும் உடன் தாயார் மகாலட்சுமி, பத்மாவதி தாயார் இருவரும் உள்ளனர். திரேதா யுகத்தில் பகவான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான ramar, சீதை, லக்ஷ்மணன், அனுமன் பகவான் ramar சீதையை வணங்கும் ஓவிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அனுமன் தன்னுடைய ராமரை வணங்குகின்றார். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நம. நாராயணரின் அவதாரம் ஒரு பக்தரை காக்க நரசிம்ம நாராயணராக அவதாரம் புரிந்தார் பகவான் மகாவிஷ்ணு. பிருந்தாவனத்தில் கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதிக்கொண்டு இருக்கும் காட்சி உள்ளது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி கோவில் கிருஷ்ணகிரியில் உள்ள ஒரே கோவிலாகும். ராமேஸ்வரத்தில் ramar சீதை இருவரும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பூஜை வழிபாடு செய்யும் காட்சி உள்ளது.
Sri Raghavendra swamy 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரிய மகான் ஆவார். இவரின் மகிமைகள், அற்புதங்கள் இன்று வரை போற்றப்படுகின்றன. ஸ்ரீ Raghavendra சுவாமி கலியுக வரதர் என்று அழைக்கப்படுகிறார். இவரை நோக்கி பக்தர்கள் அன்போடு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று உச்சரித்து அவரின் அருளை பெறுகின்றனர். ராகவேந்திரரை வணங்கினால் பூர்வ ஜன்ம பாவங்கள் குறையும், கிரக தோஷங்கள், பாப கர்ம பலன்கள் விலகும். ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்ற மந்திரத்தை கூறினால் நவகிரக சாபங்கள் குறையும். இவரை நம்பிக்கையோடு வணங்கினால் பலன் கிடைக்கும். மந்திர ஜபம், பூஜை செய்தால் ஆரோக்கியமான வாழ்வு ஏற்படும். இது போன்ற ஆன்மீக வீடியோவை பார்க்க இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.